வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, பிருகு மங்கள யோகம் நன்மை தரக்கூடிய அமைப்பை பற்றி பார்க்கலாங்க. இப்போ பிருகு மங்கள யோகம் அதிகமாக நன்மை தரக்கூடிய அமைப்பு எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் இவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த நன்மை தருவாங்க பற்றி பார்க்கலாம். இப்போ பிருகு மங்கள யோகம் அமைப்பு எப்படி இருக்கும், அதாவது எந்த கிரகத்தால் இந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, பிருகு அப்படிங்கிறவர் வந்து யார் அப்படின்னா சுக்கிர பகவான் ஆவார். மங்களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா செவ்வாய் பகவான் ஆவார். இந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து பலமாக நின்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு ஜனனகால ஜாதகத்தில் இந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து பலமாக நின்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பிருகு மங்கள யோகம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கிரக அமைப்பு அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய லக்கணத்தில் கேந்திர அமைப்பில் இவங்களோட இணைவு இருக்கும் பட்சத்தில் இது பலமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 1, 4, 7, 10 இந்த இடங்கள்ல இவங்க வந்து பலமாக நின்றிருக்கும் பட்சத்தில் இது வந்து பிருகு மங்கள யோக அமைப்பிற்கு இவங்களுடைய திசா காலங்களில் அதிகமாக நன்மை தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டுங்க. சரிங்களா? இப்போ வந்து என்ன மாதிரி நன்மை தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யாருங்க? நல்ல ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பு, ஆடம்பரமான சொகுசான வீடு தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த பிருகுமங்கள யோகம் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய யோகம் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். சரிங்களா? நல்ல சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதே போல் நல்ல வண்டி வாகன யோகங்களும் அவங்களுக்கு அதிகமாக உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? கணவன் மனைவி நல்ல ஒத்துமையாக வாழக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஏன்னா சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் கலஸ்தரக்காரகராக வராரு. அதாவது சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஆண் ஜாதகத்துக்கு கலஸ்தரக்காரகராக வராரு. செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பெண் ஜாதகத்துக்கு கலஸ்தரக்காரகராக வராரு. அப்படிங்கிறதுனால இந்த கலஸ்தர கிரகங்களான செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இந்த பிருகு மங்கள யோக அமைப்பில் வலுவாக நின்றுருக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கணவன் மனைவி நல்ல ஒத்துமையாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு குடும்பத்தை கொண்டு போகக்கூடிய அமைப்பாகவே இந்த பிருகு மங்கள யோக அமைப்பாகுங்க. நல்ல ஒத்துமையாக வாழக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாரு யாருங்க? செவ்வாய் அப்படிங்கிறவர் பூமிக்காரகர் இல்லைங்களா? பூமிக்காரகரோடு இந்த சுக்கிர பகவான் இணைந்திருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பூமி யோகத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிகமாக சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு, இடம் வாங்கி வாங்கி சொத்து சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அதிகமாக அவங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? நான் ஒரு 10 வீடு 20 வீடு கட்டி வாடகைக்கெல்லாம் விடுறாங்க இல்லைங்களா, நல்லா ஆடம்பரமான வீடுங்களா, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த யோகா அமைப்பு அவங்களுக்கு தரக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? இந்த பிருகு மங்கள யோகா அமைப்பு. சரி, இது அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து பேசிடுதா, அவங்களுடைய திசா காலங்களில் நல்லா யோகா வசதி வாய்ப்பெல்லாம் அள்ளி கொடுத்துறதா அப்படின்னா அப்படி மட்டும் இல்லைங்க. இந்த யோகா அமைப்பு இருந்தாலும் ஒரு சிலருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு, பிரச்சனை கொடுத்துருக்கு.
இந்த இடத்துல நான் சொன்ன இடத்துல எல்லாம் பாதிப்பு பிரச்சனையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் யோகமாக பேசணும் அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பில் இருந்து அவங்க யோகமாக பேசுவாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ பிருகு மங்கள யோக அமைப்பில் நல்ல கேந்திரத்தில் பலமாக நின்றிருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா காலங்களை யோகத்தை தரும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இதில் கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பாருங்கள், இப்போ லக்னத்துலேயோ 4ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா காலங்களை நன்மை தருவாங்க, பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அவங்களுடைய திசா காலங்கள் இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி நல்ல பலன் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அதே அந்த லக்னத்துக்கு இவர்கள் யாராவது ஒருவர் சுபர் யோகராக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா காலங்களை மிகுந்த நன்மையை தருவாங்க. அந்த வீட்டின் அதிபதியும் பாதிக்கப்படாமல் பலமாக இருந்தாலே போதும், சாரம் கொடுத்த கிரகம் பலமாக இருந்தாலும் போதுங்க, பிருகுமங்கல யோக பலன் முழுமையாக அந்த ஜாதகருக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் அந்த கேந்திரம் அப்படின்னு வரும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்கள், 7ஆம் இடத்தில் இவங்களுடைய இணைவு இருக்கும் பட்சத்தில் இது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடம் அப்படிங்கிற கலஸ்திரஸ்தானம். அந்த கலஸ்திர ஸ்தானத்தில் அந்த காரக கிரகங்கள் போய் உக்காந்துருக்கும் பட்சத்தில் அது வந்து கலஸ்திர தோஷத்தை ஏற்படுத்தும், பிரச்சனையை கொடுக்கும், பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் இதுக்கு இந்த விதிக்கும் விதி விலக்கெல்லாம் உண்டுங்க. இந்த 7ஆம் இடத்துக்கு மட்டும் பாருங்க, அந்த ஸ்தானத்தில் வந்து இந்த காரக கிரகங்கள் போய் உக்காந்து இருந்தாலும் அந்த ஸ்தானம் வந்து அந்த 7ஆம் இடம் வந்து அந்த கிரகங்களுக்கான சுக்கிர பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாக வரும் பட்சத்தில் இந்த 7ஆம் இடத்தில் இவங்களுடைய இணைவு இருந்தாலும் இவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த நன்மையே அதிகமாக தரும். அந்த ஜாதகருக்கு திருமணத்துக்கு பிறகு அதிகமான நன்மை பலன், யோகமான பலனை அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அதாவது ஆட்சியாக உச்சமாகவோ அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எந்தெந்த ராசி அப்படின்னா மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சகம் இந்த ராசிகள்லாம் வந்து இவங்களுடைய இணைவு இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய அந்த இடம் வந்து 7வது இடமாக வந்தாலும் சரிங்க நன்மை அதிகமாக தரும். கலஸ்தரஸ்தானமாக வந்தாலும் சரிங்க இந்த 7ஆம் இடமாக வரும் பட்சத்தில் நன்மை அதிகமாக தரும். அதே போல் உச்ச வீடான மகரத்திலையோ அல்லது மீனத்திலையோ இருக்கும் பட்சத்திலும் நன்மையை அதிகமாக தரும். இப்போ மகரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருக்காங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு நட்பு வீடாக மகர ராசி வந்துடும். செவ்வாய் பகவானுக்கு வந்து பாருங்கள் உச்ச வீடாக வந்துடும். அப்படிங்கிறதுனால சனி பகவான் எந்த நிலையில் இருக்காங்க அது பொறுத்து இது நன்மை கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ அந்த சனி பகவான் தரக்கூடிய அமைப்பு, அந்த கிரகம் எந்த அமைப்பில் இருக்கோ அது கூடுதலாகவும் குறைவாகவும் வரக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல 7ஆம் இடமாக வந்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அதே போல் மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு நட்பு வீடாகவும் சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடாகவும் வரும் பட்சத்தில் இதுவும் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. இந்த ராசிகளெல்லாம் இந்த 7ஆம் இடமாக வரும் பட்சத்தில் கலஸ்திர ஸ்தானத்தில் கலஸ்திரக்காரகரே இருந்தாலும் ஏழாம் இடமாக வரும் பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் கொடுக்காது. நல்ல திருமணம் வாழ்க்கை இருக்கும். திருமணத்துக்கு பிறகு நல்ல வசதி வாய்ப்பு, இப்போ மேலே சொன்னேன் இல்லைங்களா, சுக்கிரனுடைய ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல சொகுசான வீடு அமையக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் வரக்கூடிய சேர்க்கை சேரக்கூடிய அமைப்பு. அதே போல் பூமி காரகர் அப்படிங்கிறதுனால அதிகமாக 1க்கு 4 வீடு வாங்கி கட்டி அழகான வீடை சொகுசான வீடு கட்டி வாடகை விட்டு அது மூலிமா வசதி வாய்ப்பு வரக்கூடிய இந்த மாதிரி சொகுசான அமைப்பெல்லாம் இந்த பிருகு மங்கள யோகா அமைப்பு கொடுத்துருங்க. ஆனால் மற்ற இடங்களில் ஏழாம் இடமாக வரும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அந்த வீட்டின் அதிபதி அந்த லக்ன சுபர்களுடைய பார்வை சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தான் அந்த ஏழாம் இடத்துல இந்த பிருகுமங்கல யோக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நன்மையை தரக்கூடிய அமைப்பாகும். சரிங்களா? அதே பாதிக்கப்பட்டிருந்தால் பிருகுமங்கல யோகத்தில் இருந்தாலும் கொஞ்சம் சங்கடங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய பிருகுமங்கல யோகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சந்திர, அதாவது சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்காங்க இல்லையா, அந்த ஏழாம் இடம் மற்ற ராசி வரும் பட்சத்தில் அந்த பாதிப்பு கொடுக்குமா கொடுக்காதா பற்றி இப்போ நான் பேசுகிறேன். இப்போ ஏழாம் இடத்துல மற்ற ராசியில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டின் அதிபதி சுபர்களுடைய சேர்க்கை பார்வை பொறுத்தே பலன் இருக்கும். சரிங்களா? ஆனால் மற்ற இடங்களில் இந்த கேந்திர அமைப்பில் லக்னத்திலேயோ நாலாம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இவங்களுடைய இணைவு இருக்கும் பட்சத்தில் பிருகுமங்கல யோகம் முழுமையான பலன் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? அதிகமாக நன்மையை தருவாங்களே தவிர பாதிப்பு அவ்வளோவா வராது, பிரச்சனையும் வராது. அவங்களுடைய திசா காலங்களில் நல்ல ராஜ யோகத்தை தரக்கூடிய இந்த கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக இருந்தாங்கன்னா இன்னும் அதிகமாக நன்மையை தரும். இந்த அமைப்பில் இருந்து அந்த லக்ன சுபர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருந்தாலோ அல்லது குருவின் பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருந்தாலும் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த கிரகங்கள் வக்கரமாகவோ இந்த மாதிரி பிரச்சனை அந்த வீட்டுக்கு கொடுத்த கிரகம் வக்கரமாகவோ சாரம் கொடுத்த கிரகம் வக்கரமாகவோ அல்லது ராகு கேதுக்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இந்த மாதிரி எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய பிருகு மங்கள யோக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த நன்மையை தருவாங்க. ஆனால் இந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை வீடு கொடுத்தவங்களுடைய பாதிப்பு இதெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய திசா காலங்கள் கொஞ்சம் சங்கடங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இப்போ பிருகு மங்கள யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து ஒரு ராசியில் கேந்திரத்தில் பலமாக நின்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களை நன்மை அதிகமாக தரும். நல்ல வசதி வாய்ப்பு கூடுதலாக அந்த ஜாதகருக்கு திருமணத்துக்கு பிறகு நன்மை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அதிகமாக உண்டு. இதாங்க பிருகு மங்கள யோகம் தரக்கூடிய அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.